ஒரு வேட்பாளருக்கு 220 மில்லியன் செலவழிக்கப்படுது என்று தேர்தல் திணைக்களம் சொல்லுகின்றது. அது வந்து இந்த நாட்டின் வறுமையை இன்னும் மேல் வறுமை கோட்டுக்குள்ளே தள்ள போகின்றதுதான் என்ற எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
நாங்கள் இப்பொழுது ஒரு பிரமுகரை இணைத்திருக்கின்றோம். அவர் அரசியலிலே ஓய்வாளரும் அரச அதிகாரியிலே இருந்து ஓய்வு பெற்றவருமான கமலன் ஐயா அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். ஆகவே தற்போது இந்த நடைபெறக்கூடிய இந்த அரசியலிலே கமலன் ஐயா அவர்களுக்கு எல்லாம் தெரியும். ஆகவே அவை பற்றி, இந்த ஜனாதிபதி தேர்தல் பற்றி சமகாலத்திலே நீங்கள் இவ்வளவு காலமும் அறிந்து கொண்ட விடயங்களை பற்றியும் நடைபெறப் போகின்ற அந்த அரசியலை பற்றிய விடயங்களையும் உங்களால் சற்று எங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஆமாம், உங்களின் அன்பான அழைப்பை ஏற்று இந்த இடத்தில் நான் சமூகம் அளித்திருக்கின்றேன். அதற்கு முதல் கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த தேர்தல் காலங்காலமாக 5 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த தேர்தல் எப்படியோ நடத்தியாக வேண்டும். இது சட்ட ரீதியான ஆவணம். அந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் இந்த தேர்தல் இங்கு நடந்து வருகின்றது.
அதிலும் ஐயா, அரசியல் வேணாம் என்று நாங்கள் ஒதுங்கி நிற்கலாம், ஆனால் அரசியல் எம்மை ஒருபோதும் விட்டு விலகி நிற்காது என்று அன்றே அரிஸ்டோட்டில் அவர்கள் அழகாக சொல்லியிருக்கின்றார்.
ஆமாம், அரசியல் என்றதுதான் மனித இனத்தின் ஒரு நிர்வாக கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புக்குள் நாங்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும்.
நிர்வாக கட்டமைப்பு. எஸ்.
ஆகவே தான் இந்த அரசியல் தினத்தை அரசாங்கம் இன்று இந்த ஜனாதிபதி தேர்தலை இங்கு அறிவித்து அதை நடைமுறைப்படுத்த இங்கு திட்டமிட்டுள்ளது.
ஆம்.
அதாவது இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி
ஜனாதிபதி தேர்தல்.
திணைக்களம், அதாவது தேர்தல் திணைக்களம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்குள்ள அதிகாரத்தை செலுத்தித்தான் அந்த தேர்தல் திணைக்களம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது சட்ட ரீதியான ஒரு வரம்பு, அதை மாற்ற முடியாது. ஆகவே இன்று இந்த நாடு ஒரு சிறிய நாடு. உலகத்தை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ பெரிய பெரிய நாடுகள் இருக்கின்றது. இது ஒரு சிறிய நாடு. இந்த சிறிய நாட்டில் இப்படி ஒரு தேர்தல் அரங்கேறுவது ஒரு பெரிய ஒரு விழா கோலமாக இங்கு காண்பிக்கப்படுகின்றது. ஆனால் இன்றைய தேர்தல் பட்டியலை பார்க்கும்போது எனக்கு ஒரு நகைப்புத்தன்மையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், உலக நாட்டின் வரலாற்றிலே 49 பேர் தெரிவு செய்யப்பட்டு ஒரு ஆள் கழிக்கப்பட்டு 39 பேர் வேட்பாளர்கள் நிற்கும் ஒரு நாடு இலங்கை நாடாகத்தான் இருக்கின்றது. இது கின்னஸுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தேவையாக இருக்கின்றது.
ஆமா.
ஆகவே இதை நாங்கள் எப்படி சொல்கிறது? இப்ப உதாரணத்துக்கு உங்களின் மகன் அல்லது எனது மகன் தரமான ஒரு பள்ளிக்கூடத்தை, அதாவது பாடசாலையை தேடி சேர்க்கின்ற மாதிரி இங்கு மக்களின் அபிப்பிராயத்தை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. இந்த அரசியல்வாதிகள் அவர்கள் எப்படி யோசிக்கிறார்கள்? அந்த கட்சி என்னோட சேர்ந்திருக்குது, இந்த கட்சி என்னோட சேர்ந்திருக்கின்றது, இதை கொண்டுதான் நாங்கள் தீர்மானிக்கிறது அவர் வெற்றியை தோல்வியை.
அதேயும் சார், அந்த 96% கல்வி அறிவு உள்ள நாடாக அந்த இலங்கை நாடுகள் கொள்ளப்படுகின்றது.
ஆமா ஆமாம்.
ஆகவே மிக முக்கியமாக நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாகத்தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் இருக்கின்றது.
அந்த கல்வி அறிவு உள்ள நாட்டில தான் அந்த கல்வி அறிவு படைத்த மனிதர்களை மடையனாக்கின்ற ஆட்கள் அரசியல்வாதிகளாகத்தான் நிறைய பேர் இங்கே தென்படுகிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன். இன்றைக்கு பல கட்சிகளில் கட்சி தாவல்கள் நடக்கின்றது. அந்த கட்சியில எந்த கட்சியில இத்தனை கட்சி பேர் சிந்திக்காங்க, எந்த கட்சி இந்த ரெக்கார்டை தான் இங்கே காட்டுகிறார்கள். இன்றைக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்முடைய அமைச்சர், முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கல, அவர் வந்து ஒரு இப்ப வெளியே இருந்திருந்தால் அவருக்கு ஒரு டிமாண்ட் வந்திருக்கிறது. அவருக்கு ஒரு டிமாண்ட் வந்து இவர் கெஹலிய ரம்புக்கல எந்த கட்சியில் தான் போறார்? அவர் ரணில் விக்ரமசிங்க கட்சியிலையா, சஜித் பிரேமதாச கட்சியிலையா, அனுரகுமார திசாநாயகர கட்சியிலையா என்று ஒரு ஆர்வம் வந்திருக்கும். அவர் குற்றவாளி என ஊழல்வாதி குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு உள்ளுக்கு இருக்கிறார்.
ஊழல்வாதி,
இவரை காப்பாற்றியவர்கள்தான் பாராளுமன்றத்து உறுப்பினர்கள். நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்ட போது அவர்கள் அதை தோற்கடித்தவர்கள். நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு மூலமாகத்தான் அவர் உள்ளே இருக்கின்றார். சட்டத்துக்கு உட்பட்ட அரசியலும் இருக்கின்றது, சட்டத்துக்கு அப்பாற்பட்ட அரசியலும் இருக்கின்றது. இன்றைக்கு சட்டத்துக்கு அப்பாற்பட்ட அரசியல் தான் மேலோங்கி நிற்கின்றது. ஆகவே சில பேரை குற்றவாளியாக்குறதுக்காகவே சில அரசியல் திட்டங்கள் நடக்கின்றது. உதாரணத்துக்கு எடுத்து பாருங்கள், இன்றைக்கு ஸ்ரீலங்கா என்றது ஆசியாவிலே சிறிய நாடு. இந்த நாட்டில் நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு அந்த சுதந்திரம் என்றது நமக்கு அற்ற நிலையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சில அரசியல்வாதிகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா உலகத்திலே மிக வல்லரசான நாடு அமெரிக்கா. அந்த அமெரிக்க நாடுல நவம்பர் மாதம் ஒரு ஜனாதிபதி எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷன்ல அங்க நாட்டில போட்டியிடுகிற கட்சி ரெண்டு கட்சி தான்.
அந்த கட்சியின் வேட்பாளர்கள் தான் தங்கள் தங்கள் கருத்துக்களை மக்களுக்கு தெளிவுபடுத்து.
அதுல கமலா ஹாரிஸ் என்ற ஒருவரும் போட்டியிடுகின்றார்,
கமலா ஹாரிஸ் என்றது இந்திய பிரஜை ஒருவர்.
இந்திய பிரஜை.
அவர் அந்த நாடு ஜனநாயகம் என்ற வழியில நாட்டை பற்றி சிந்திக்கவில்லை.
பாருங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது சிறுபான்மை சமூகத்துக்கு.
முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அது அப்படி அந்த நாட்டில அப்படி இருக்கக்குள்ள இங்க பார்க்கக்குள்ள இந்த கட்சிகளின் என்ன, இன்றைக்கு இந்த எலெக்ஷனில 23 பதியப்பட்ட கட்சிகளும் 16 சுயேட்சை குழுக்களும் போட்டியிடுகின்றன. ஆகவே இது ஒரு இலக்கரியான ஒரு சேவையாக விளங்குது எனக்கு. ஏன்னு சொன்னால் எங்கட பொருளாதாரம் ஒரு மந்தகதியான பொருளாதாரமா இருக்கின்றது. நாட்டில் பலம் இருக்குது, பலப்படுத்துறதுக்கு மனிதர் இல்லை, அரசாங்கம் இல்லை.
மனிதர்கள்
அந்த பலம் இன்றைக்கு வழிந்தோடி போய் சாக்கடையில் கிடக்கின்றது.
பாருங்கள், இங்கே கடல் இருக்கின்றது. கடலிலே அதிகமான மீன் வளங்கள் இருக்கின்றன. இந்த மீனை வேற நாட்டவர்கள் வந்து பிடித்து அதை டின்னிலே அடைத்து திரும்ப மீண்டும் இது இலங்கைக்கு வருகின்றது என்றால் எப்படி இருக்கின்றது?
அதுதான் அதுதான் இந்த நாட்டிலே எவ்வளவு வளம் இருந்தும் நாங்கள் எங்கட தலைவார சீப்பு கூட ஹொங்கொங்கிலிருந்து இறக்குமதி செய்கிறோம்.
<laughs>
ஆனால் ஜீப்பு இறக்கு செய்யலாம், ஜீப்பு இறக்குமதி செய்யலாம், சீப்பையும் கூட நம்ம இறக்குமதி செய்கிற அளவுலாம் எங்கட நாடு இருக்கின்றது. ஆகவே எங்க நாட்டின் தலைவர்கள் 76 வருடமாக சுதந்திரம் அடைந்த நாடு இது. 76 வருடமாக எத்தனையோ அரசாங்கங்கள் இந்த நாட்டை ஆண்டு வருகின்றது. அந்த ஆண்டு வந்தும் கூட நிறைவு பெறாத மனிதன் ஒரு தன்னிறைவு அடையாத ஒரு நிலையே இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. அதுதான் என்ன, அவங்க இந்த கதிரையும் அந்த பதவியும் தான் முக்கியத்துவம் என்று நினைக்கின்றார்கள். மக்களை பற்றி சிந்திப்பதற்கு இல்லை, சிந்திப்பதற்கு இல்லை.
மக்களை பற்றி சிந்திப்பதில்லை.
இன்றைக்கு ஒரு ஜனாதிபதியாக வர வேண்டிய ஒரு ஆள் அவர் தான் வரணும் என்றதுக்காக தனக்கு பின்னால பேக்ரவுண்ட், அதாவது தனக்கு பின்னால எத்தனை வேட்பாளர்களை நிறுத்தி வச்சிருக்கிறார். அப்ப அவர்கள் தனக்கு ஆதரவு தருவார்கள் என்ற சின்னம் தான், மக்களை பற்றி சின்னம் இல்லை. எத்தனையோ கட்சிகள் இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்ந்திருக்கின்றது. அத்தனை கட்சிகளுக்கும் இந்த மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களா என்றது எண்ணம் இந்த நாட்டில யாருக்கும் இல்லை. ஆனா கட்சிகள் சேர்ந்தால் எங்களுக்கு தான் வெற்றி என்ற நிலைப்பாடு இந்த நாட்டில் இருக்கின்றது. ஏனெனில் இந்த நாட்டில் உள்ள மனிதர்கள் முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் அவ்வாறாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்,
முட்டாள்கள் நினைத்து, அந்த முட்டாள்தனம் இந்த முறை தவிடுபொடியாக போகின்றது. நேர்மையான ஒருவனுக்கு தான் சனம் வாக்களிக்கிறதுக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த வாக்களிப்பின் போது சனங்களுக்கு எங்களுக்கு மக்கள் 2 கோடியே 20 லட்சம் மக்கள் இருக்கின்றது. இந்த வாக்களிப்பாளர் அதிலேயும் வாக்களிப்பாளர்கள் 1,71,040,000 பேர் இருக்கிறார்கள். இந்த 1,71,40,000 பேர்லையும் இந்த வீதத்தில 45% யாருக்கு வாக்களிப்பது தெரியாத ஒரு சூழ்நிலையில இருக்கின்றார்கள்.
மிதக்கும் நிலையில் இருக்கின்றார்.
ஆகவே இதுதான் அரசியலா, இதுதான் நடைமுறையா? உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா இந்தியா ஒரு தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ற ஒரு மகான் இருந்தார். அந்த ஆள் இருக்கக்குள்ள அந்த ஆள் மேடையில போகாமலே தனக்கு செல்வாக்கு கிடைத்தது.
அவர் அவருடைய ஆஸ்பத்திரியிலே படுக்கின்ற போதே வென்ற சரித்திரம்
உலகத்திலே படைச்ச ஒரு ஆள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மகான் இல்லையே இங்கே, அப்படி இல்லையே. நீ ஒரு இன்னொரு கட்சியை கூட்டி சேராமல் இன்னொரு மக்களை சேர்த்து கொள்ளாமல் உன்னை ஆட்சியை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே இன்னொரு பின்னணி தான் பெறுறீர்கள். இன்றைக்கு அரசியலில் தோல்வியுடப்பட்ட, அரசியலில் தோல்வியோடு பின்தங்கப்பட்ட ஆட்கள் எல்லாம் கட்சிக்குள் இணைக்கப்படுறார்கள். இப்போ இருக்கிற
ஊழல்வாதிகள்
இப்போ உள்ள இந்த அரசியல் பழைய அரசியல்வாதிகளை தேடி திரிகிறார்கள் இப்போது உள்ள வேட்பாளர்கள். ஏன் அவர்கள் வந்தால் எங்களுக்கு வாக்கு கிடைக்கும் சொல்லி. ஐயோ, இதை போல ஒரு கொடுமையும் ஒரு அவமானமும் கேவலங்கட்ட நிலையும் யாருக்கும் இல்லை.
ஒரு கேவலங்கட்ட அரசியலும் உலகத்திலே இல்லை.
எனவே மக்கள் சிந்திக்க வேண்டும். மக்கள் ஒரு நேர்மையானவனுக்கு, ஊழலற்றவனுக்கு இந்த வாக்குகளை கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் எங்களுக்கு எதிர்கால உள்ள சந்ததிகள் வாழ்றதுக்கு இந்த நிலைப்பாடு எங்களுக்கு அமையும். ஆகவே இந்த தேர்தல் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு பரீட்சையாகத்தான் நான் பார்க்கின்றேன். இதில் வந்து இதுல இந்த கட்சியில சேர்ந்திருக்கின்ற 39 வேட்பாளர்களும் எங்களுக்கு எதுவும் செய்வார்கள் என்றது நான் நினைக்கவில்லை. இருந்தாலும் ஏதோ அதுக்குள் தான் ஒரு ஆளை தேர்வு செய்ய வேண்டிய நிலைப்பாட்டுக்கு நாங்கள் இருக்கின்றோம்.
ஆமாம்.
நல்லவர் ஒரு ஆளை தேர்வு செய்வதன் மூலம் இந்த நாட்டையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியும் என்பதை உங்களுக்கு ஆழமாகவும் ஆணித்தரமாகவும் உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி. இன்னும் ஒரு நேரத்தும் சந்திப்போம்.
Okay okay.
Vadivel Gopalapillai, முன்னாள் கல்முனை மாநகர சபை உறுப்பினர் அவர்களை காண்கின்றோம். ஐயா, இந்த எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை பற்றி உங்களினுடைய அபிப்பிராயம் என்ன, உங்களினுடைய கருத்து என்ன? இந்த தேர்தல் மக்களுக்கு தேவைதான், இருந்தாலும் இந்த தேர்தலை மக்கள் எவ்வாறு இதனை பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள் என்பதை பற்றி சொல்ல முடியுமா?
இலங்கையிலே ஜனநாயக ரீதிப்படி ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டியது கட்டாய அவசியம். ஆனால் கல்முனை மாநகரத்து மக்களை பொறுத்தளவிலே நாங்கள் அரசியல் அனாதைகள் என்றுதான் எமது மக்கள் இன்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். காரணம், எமது மக்களை இதுக்கு முன்பாக இருந்த மைத்திரிபால சேன நல்லாட்சி அரசாங்கம், அதுக்கு முன்பாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம், அதுக்கு முன்னால் இருந்த சந்திரிகா அம்மையார், அதுக்கு முன்னால் இருந்த பிரேமதாசா அவர்கள், இவர்களை போன்றவர்கள் இருக்கின்ற காலத்திலே எல்லாம் நாங்கள் பல தடவை எங்கள் கட்சி ரீதியாக அண்ணன் மாவை அண்ணன் நீலன் திருச்செல்வம், டாக்டர் நீலன் திருச்செல்வம் அவர்களுடன் சந்திரிகா அம்மையாரை சந்தித்திருக்கின்றோம், பிரேமதாசா அவர்களை சந்தித்திருக்கின்றோம், மஹிந்த ராஜபக்சே அவர்களை சந்தித்திருக்கின்றோம், மைத்திரிபால சேனாவை சந்தித்திருக்கின்றோம்.
ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் சந்திச்சிருக்கின்றோம். எங்களுடைய அம்பாறை மாவட்டத்திலே கல்முனை மாநகரத்திலே 2 பிரதேச சபைகள் இருக்கின்றன. ஆனால் ஒன்று முதுகெலும்புடன் இருந்தது, ஒன்று முதுகெலும்பு இல்லாமல் நிலைமையிலே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தன்னிச்சையான போக்கினாலே வடக்கு பிரதேச செயலகம் அந்த தரம் குறைந்த நிலைமையிலே இருந்தது. காணி அதிகாரம், காசி அதிகாரம் வடக்கு பிரதேச செயலகத்துக்கு வழங்காதினால் எமது மக்கள் ராம நாண்டான ராமண நாண்டான எமக்கு ஒரு கவலை இல்லை என்ற ஒரு நிலப்பாட்டிலே இன்று இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏனைய சமூகத்தினுடைய பிரதேச செயலகம் எந்த நிலையில் இருக்கின்றதோ அந்த நிலைமைக்கு வடக்கு பிரதேச செயலகத்தையும் தரம் உயர்த்தி தருவதற்கு எந்த ஒரு வேட்பாளர் எமது மண்ணில் வந்து அந்த வாக்குறுதியை அளிப்பாரோ ஒப்பந்த அடிப்படையிலே, அதற்கு பிற்பாடுதான் எமது மாநகரத்திலே இருக்கின்ற தமிழ் வாக்காளர் பெருங்குடி மக்கள்கள் நாங்கள் முடிவெடுப்போம் என்பதனை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
வாக்குறுதிகள் எவ்வாறு தர வேண்டும்? எழுத்து மூலம் தர வேண்டுமா அல்லது வேறு ஏதும் கொள்கை அளவிலே எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒப்புவிப்பீர்களா?
வாய்மூல வாக்குறுதிகளை நம்பி கிழக்கு மாகாண சபையிலே ஏமாறப்பட்டது எமது மக்கள். கல்முனை மாநகரத்திலே நடந்த சம்பவத்திலே ஏமாறப்பட்ட மக்கள் அந்த கட்சியினுடைய லெட்டர் பேட்டிலே கடிதம் எழுதி அச்சிடக்கூடாது, பேனையால் எழுதி அவங்களுடைய ரப்பர் சீல் முத்திரையை பதித்து கையொப்பம் விட்டு தந்தால் மாத்திரம் எமது மாநகரத்திலே இருக்கின்ற மக்களை வாக்களிப்பதற்கு நாங்கள் எத்தனிப்போம். என்னை போன்று பல முன்னாள் மாநகர சபை உறுப்பினர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாநகரத்திலே. நான் அவர்களுடன் இணைந்து பேசுவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றேன். அவர்கள் என்னுடன் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த நிலப்பாடு எப்படி வருகிறது, எப்படி போகுது என்பதை தான் எமது மக்கள் இன்றைக்கு யாருக்கு வாக்களிக்க, நேற்று கூட வந்து எனக்கு நிறைய பேர் கேட்டார்கள் இந்த வீச்சிலே இருந்து. நான் சொன்னேன், நான் இன்னும் முடிவெடுக்க இல்லை, நான் உங்களை போன்றுதான் குந்திக் கொண்டிருக்கின்றேன். காரணம் என்னவென்றால் ஆலய பரிபாலன சபைகளை, இளைஞரணி விளையாட்டுக் கழகங்களை, யுவதிகளின் சங்கங்களை, இப்படியான முதியோர் சங்கங்களை எல்லாம் சேர்த்து ஒரு கூட்டங்களை கருத்தரங்களை போட்டு எங்களுக்கு ஒரு இன்னாருடன் பேசுவோமா ஆருடன் பேசுவோம் என்றது உங்களுடைய முடிவு என்ன இருக்கின்றதை நாங்கள் ஆராய இருக்கின்றோம். அதன் பிற்பாடுதான் கல்முனை மாநகரத்தினுடைய மக்கள், தமிழ் மக்களுடைய வாக்குகளை பற்றி நாங்கள் சிந்திக்கலாம், யாருக்கு போடுவது என்பதனை. என்றால் இங்கு தமிழ் ஏரியாவை நான் ஏற்கனவே கூறிவிட்டேன். தமிழ் ஏரியாவை ஒரு கண்ணாலும் தமிழ் மக்களை ஒரு கண்ணாலும் பார்க்கின்றதுதான் இந்த மக்களுக்குரிய வேதனை.
நாங்கள் உண்மையிலேயே இந்த இலங்கையிலே பல்லின மக்கள் சமூகமாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் எல்லோருடன் தமிழர்கள், முஸ்லீம்கள், சிங்களவர், பேகர்கள், பரங்கியர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த காலத்திலே இந்த நாட்டை ஒப்படைத்து விட்டு சென்ற ஆங்கிலேயர் அழகாக சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் அதன்படி இப்போது நடக்காத இட்டுத்தான் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கவலையாக இருக்கின்றது. நாங்களும் நீங்களும் பிட்டும் தேங்காய் பூவையும் போல வாழ்ந்து வருபவர்கள். எங்களுக்குள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி சங்கடங்களை ஏற்படுத்தி விரும்புவதற்கு சில பேர் முயற்சிக்கின்றார்கள். அதிலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையான விடயங்களை எல்லாம் சொல்லி உங்களை போன்றவர்கள் பெற்றுக்கொள்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் அதிகமான கள நிலவரங்களை எல்லாம் சொல்லியிருக்கின்றீர்கள். எதிரே வரக்கூடிய 9வது ஜனாதிபதி தேர்தலுடைய கள நிலவரங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு கூறி காட்டுங்க.
இந்த தேர்தலில் 1,72,00,000 பேர் ஓட் பண்ணிருக்காங்க.
ஆம்
இந்த வாக்கு வந்துக்கிட்டு அவ்வளோ பேரும் கொண்டு கொட்டுறது கிடையாது.
ஆம்
என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இந்த வாக்குல அளிக்க போற ஓட்ஸ் இருக்கு தானே, இதை நாலு கட்சிக்கு வாங்கிட போகுது பிரதானமாக.
ஆ.
அதில் உங்களுக்கு தெரியும், ஒன்று சஜித், ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச. இப்போ இந்த 4 கட்சிகளும் தான் பிரதான கட்சிகள். மற்றது இந்த கட்சிகளுக்கு வேலை செய்கிற கூலிப்படை எங்கள் போலிங் பூத்துக்குள்ளே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த 4 பேரும் இந்த வாக்கை எந்த அளவில் பிரித்து கொள்ள போறாங்கன்னா, கடந்த காலத்தில் நடைபெற்றுச்சு தானே. அதாவது 2 பேர் தான் பிரதானம். 82ஆம் ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரையும் 2 தான் பிரதான வேட்பாளர். ஆகவே 50 வீதமான வாக்கும் ஒரு வாட்டையும் கூட எடுக்காத ஜனாதிபதி ஆகிற முறை. ஆனால் இந்த முறை அப்படி நடக்காது.
அதுலேயும் அந்த 2 பேர் அந்த கேண்டிடேட் இருந்தும் போன முறை வந்து 69 லட்சம் வாக்காளர்கள் போட்டு அவங்கள தெரியாம மோசமான முறையில் வாக்கு பண்ணதால ஒரு மோசமான ஒரு ஆள் எடுத்துட்டாங்க. அதுவும் ஒரு பிரச்சனை உண்டு. ஆகவே நல்ல முறையில் அதை செய்கிறதுக்கு விரும்பணும் இந்த தேர்தலில். ரைட்.
அதில் 69 லட்சம் கோட்டபாய ராஜபக்ச எடுத்தது இந்த நாட்டில் இருக்கிற அந்த இனவாத பிரச்சனையை தூண்டி முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை கொண்டு அந்த மக்கள் ஒன்றுபட்டு போட்ட விஷயம்.
ஆ
ஆனால் அதெல்லாம் இனி நடக்க போறது இல்லை, அந்த கேஸ் இங்கே இல்லை.
நடக்க போகிற இல்லை,
இப்போ வந்து அந்த நீங்க சொல்லி அந்த 69 லட்சம், அதுக்கப்புறம் பொது தேர்தல் எடுத்த 68 லட்சம் எல்லாம் இப்போ ஃபுல்லா கம்ப்ளீட்டா உடையுது, யாரும் எடுக்க போறது இல்லை.
எடுக்க போகிற இல்லை.
அப்ப ரணில் விக்ரமசிங்க வந்துகிட்டு அவர்கிட்ட அடிப்படை வாக்கு வங்கியிலிருந்து இப்போ உள்ள கட்சி தான் கட்சியில இருந்து அங்கால இருக்காக்கள் இஞ்சால போறோம், இங்க இருக்காக்கள் அங்கால போறோம்.
அவர் சுயேட்சை தானே போய். ஆ
அப்ப அங்க இருக்க இஞ்சால ரணிலோட வந்திருக்காக்கள் என்ன மாதிரி ஓட்ஸை கொண்டாட போறாங்கன்ற பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி இப்ப சஜித் பிரேமதாசாட்ட அவரை 27,72,000 போட்டு தான் அவர்கிட்ட இருக்கு.
அப்ப அதுல வந்து அந்த கட்சிக்குள்ள இருந்து இன்றைக்கு நிறைய 18 பேர் வெளியேறி இருக்காங்க.
வழியாறு.
சரத் பொன்சேகா அப்படி இப்படி என்று சொல்லி போட்டு ராஜித ரெண்டு ஆட்கள் எல்லாம் நிறைய வெளியாயிருக்காங்க. அப்ப அந்த வாக்கு வங்கியில என்ன தளம் இருக்கின்றதை பார்க்கணும். அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்கா கிட்ட இந்த கட்சி தேவாலால என்ன வாக்கு வங்கி வரப்போகுது, நாம ராஜபக்ச ஏற்கனவே இருந்த வாக்கு வங்கியில எவ்வளவு உடைய போகுது, இதுக்கிடையில அனுரகுமார திசாநாயகா எவ்வளவு வாக்கு எடுக்க போறாருன்றதுதான் பிரச்சனை. அனுரகுமார திசாநாயகா பத்தி நம்ம யோசிக்கவே இல்லை, அவர் வரமாட்டார். ஏண்டா அவரை அடிப்படை ஓட் பேங்கே வந்துக்கிட்டு கடைசியா நடந்த தேர்தலில் 4,45,000 இவ்வளவு தான் இந்த இலங்கை பூரா கிடந்த அவர் எடுத்த ஓட்டு. அப்ப அவர் வந்து என்ன தலகலா நின்றாலும் இப்ப என்ன நடந்துச்சு இந்த அரகல போராட்டம், அதுல எல்லாம் அங்க போட்டு வாரது கிடையாது.
அரகல
அப்படியெல்லாம் போட்டு வாரன்னு சொன்னால் அந்த அரகலைய போராட்டம் செஞ்சவன் தனியே நிற்கான், சரியா? அதே மாதிரி நாமல் ராஜபக்ச வந்து தனியே இறங்கிக்கு நிற்கிறான். அப்ப இப்படி தனியா தனியா கேட்கக்குள்ள இப்ப என்ன சொல்ற மாதிரி அவருக்கு பெரிய ஒரு ஓட்டு வாங்கி வார இல்லை. அந்த அனுரகுமார திசாநாயக்க நடக்கிற பாட்டி என்னன்னா கூட்டத்தை கூட்ட தெரியும், போட்டு எடுக்க தெரியாத பாட்டி. விளங்கிட்ட? கூட்டத்தை கூட்டுவாங்க, போட்டு எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப அதை விடுவோம், அந்த அவரை விட்டுருவோம், அவர் தேவைப்பட. அடுத்தது நாமல் ராஜபக்ச எடுத்த மாட்டா, அவர்கிட்ட வந்துகிட்டு ஐயோட அப்பாட வழியில் அப்படி இப்படி இனவாதத்தை சொல்லி 68 லட்சம் முப்பல்ல தெளிவா உண்ட விளைகள் வேணும். என்னண்டா அனுரகுமாரா வெளில போறதும் இல்லை, அதே மாதிரி இப்ப இருக்கிற நாமல் ராஜபக்ச இங்க வெளில போறதும் இல்லை. அப்ப ரெண்டு பேர் தான் இருக்கு, ஒன்று ரணிலா, அடுத்தது சஜித்தா.
ரெண்டு பேர்.
இதை நாம எப்ப செல்லலாம்டா 25 30ஆம் தேதி மட்டும் இதுல ஆறு என்றதை சொல்லலாம். ஆகவே இந்த ரெண்டு பேரை நாம கதைக்க தேவையில்லை. ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு வாக்கு வங்கியில. அதை விட முக்கியமா இந்த தேர்தல்ல அந்த 50 வீதமும் ஒரு ஓட்டும் வரவே வராது, அது அந்த கவுண்டிங்க்கு வராது. செகண்ட் கவுண்டிங் தேர்ட் கவுண்டிங்ல ரெண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்கு வச்சு தான் ஜனாதிபதி தெரிவு செய்யக்கூடிய சூழல் ஒன்று வரும்.